எரேமியா தீர்க்கதரிசி நூலிலே முப்பத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
புதிய உடன்படிக்கை ஒன்றை செய்து கொள்வேன். அவர்களுடைய பாவங்களை இனிமேல் நினைவு கூற மாட்டேன். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்து ஒன்று, இறை வார்த்தைகள் முப்பத்து ஒன்று முதல் முப்பத்து நான்கு முடிய. இதோ நாட்கள் வருகின்றன, அப்பொழுது நான் இஸ்ரேல் வீட்டாரோடும் யூதாவின் வீட்டாரோடும் புதிய உடன்படிக்கை ஒன்றை செய்து கொள்வேன் என்கிறார் ஆண்டவர். அவர்களுடைய மூதாதையரை எகிப்து நாட்டினின்று விடுவிப்பதற்காக அவர்களை நான் கைப்பிடித்து நடத்தி வந்த பொழுது அவர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை போன்று இது இராது. நான் அவர்களின் தலைவராயிருந்தும் என் உடன்படிக்கையை அவர்கள் மீறிவிட்டார்கள் என்கிறார் ஆண்டவர். அந்நாட்களுக்கு பிறகு இஸ்ரேல் வீட்டாரோடு நான் செய்ய இருக்கும் உடன்படிக்கை இதுவே. என் சட்டத்தை அவர்கள் உள்ளத்தில் பதிப்பேன், அதை அவர்களது இதயத்தில் எழுதி வைப்பேன். நான் அவர்களின் கடவுளாயிருப்பேன், அவர்கள் என் மக்களாயிருப்பார்கள் என்கிறார் ஆண்டவர். இனிமேல் எவரும் ஆண்டவரை அறிந்து கொள்ளும் என தமக்கு அடுத்திருப்பவருக்கோ சகோதரருக்கோ கற்றுத்தர மாட்டார். ஏனெனில் அவர்களுள் பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவரும் என்னை அறிந்து கொள்வர் என்கிறார் ஆண்டவர். அவர்களது தீச்செயலை நான் மன்னித்து விடுவேன், அவர்களுடைய பாவங்களை இனிமேல் நினைவு கூற மாட்டேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று. கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும்.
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 கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியே என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும், உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும்.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. அல்லேலூயா,
அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதினாறாவது பிரிவு பிரிவு பதினாறிலே பதிமூன்று முதல் இருபத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தன்னுடைய சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கின்றார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் எனச் சொல்கின்றீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உமக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்திலிருக்கின்ற என் தந்தையே வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே நான் உனக்கு கூறுகின்றேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். பின்னர் தாம் மெசியா என்பதை எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று இயேசு சீடரிடம் கண்டிப்பாய் கூறினார். இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் பலவாறு துன்பப்படவும் கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்பதை தம் சீடருக்கு அந்த நேரம் முதல் எடுத்துரைக்கத் தொடங்கினார். பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டு, ஆண்டவரே, இது வேண்டாம், இப்படி உமக்கு நடக்கவே கூடாது என்றார். ஆனால் இயேசு பேதுருவை திரும்பி பார்த்து, என் கண்முன் நில்லாதே சாத்தானே, நீ எனக்கு தடையாய் இருக்கின்றாய். ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகின்றாய் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கனானியா பெண் தன்னுடைய ஆழ்ந்த அற்புதமான நம்பிக்கையை வெளிப்படுத்திய போது ஆண்டவர் கூறினார், அம்மா, உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று சொல்லி அவர்களை உறவோடு அம்மா என்று அழைத்ததோடு மட்டுமல்லாமல், கொண்டிருந்த நம்பிக்கையையும் பாராட்டியதோடு மட்டுமல்லாமல், அவர்கள் கேட்டு விண்ணப்பித்து வந்த அந்த விண்ணப்பத்தையும் நிறைவு செய்து கொடுத்தார் என்பதை நேற்றைய நாளிலே நாம் வாசிக்க பார்த்தோம். இன்றைய நாளிலே நாம் படிக்க பார்க்கின்றோம், சீமோன் பேதுரு தன்னுடைய ஆழமான நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றார். நீங்கள் நான் யார் என சொல்லுகின்றீர்கள் என்று கேட்டபோது பேதுருவோ மறுமொழியாகச் சொன்னார், நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று சொன்னார். இதை கேட்ட மாத்திரத்திலேயே ஆண்டவர் அந்த சீமோன் பேதுருவை பார்த்து கூறுகின்றார், யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உமக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்திலிருக்கின்ற என் தந்தையே வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே நான் உனக்கு சொல்லுகின்றேன், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உம்மிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகிலே நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்று கூறுகின்றார். நம்பிக்கை கொண்டு வாழும் கடவுளின் மகன் நீர் என்று சொன்னதற்காக மிகப்பெரிய பரிசு பேதுருவுக்கு கொடுக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். பேதுரு உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டார். சீமோனாய் ஆண்டவரிடம் அணுகி வந்தவர் ஆண்டவரால் பெயர் மாற்றம் பெற்று, நீ பாறை, உன் பெயர் பேதுரு, உன் மீது நான் திரு அவையை கட்டுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தார் என்பதை படிக்க பார்க்கின்றோம். ஆனால் அதே பேதுரு, ஆண்டவரே, நீர் உமக்கு பாடுகள் எல்லாம் கூடாது, நீர் துன்பப்படக்கூடாது, இப்படியாய் உமக்கு நடக்கவே கூடாது என்று சொன்னபோது ஆண்டவருடைய கடுமையான கண்டித்தலையும் பேதுரு பெற்றுக்கொண்டார் என்று நாம் படிக்க பார்க்கின்றோம். என் கண் முன் நில்லாதே சாத்தானே, நீ எனக்கு தடையாய் இருக்கின்றாய். ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் என்று கூறுகின்ற வார்த்தைகளை நாம் படிக்க பார்க்கின்றோம்.
இந்த நாளினுடைய செய்தி நாம் புரிந்து கொள்கின்ற விதத்திலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்பிக்கையை ஆண்டவரிலே வைத்து அந்த நம்பிக்கையை நாம் வெளிப்படுத்தும் பொழுது அவருடைய மேலான ஆசீரை பெற்றுக்கொள்கின்றோம். நம்முடைய விண்ணப்பங்கள் எல்லாம் நிறைவு பெறுகிறது. அவர் உண்மையிலேயே நம்மை குறித்து பெருமிதமும் மகிழ்வும் அடைகின்றார். ஆனால் அதே வேளையிலே அந்த நம்பிக்கையிலே புரண்டு போய் அவநம்பிக்கையை நாம் வெளிப்படுத்துகின்ற பொழுது தண்டிக்கவும் படுகின்றோம், கண்டிக்கவும் படுகின்றோம். என் கண்முன் நில்லாதே, போ சாத்தானே என்று பேதுருவை பார்த்து கூறினார் என்று நாம் வாசிக்க பார்க்கின்றோம். நம்பிக்கை கொண்ட மக்களாக ஆண்டவருடைய சன்னிதானத்தை நாமும் அணுகி நிறை நல் வரங்களை பெற்றுக்கொள்ள முனைவோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நல்ல நாளாக இருக்க அன்போடு ஆண்டவரது பெயரால் உங்களை வாழ்த்துகின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் எம்மோடு, கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள்.